அதுக்கு ரோபோ சங்கர் வந்து என்னது ஆயிரம் பவுண்டில் நகை போட்டுக்கிறாரு, அஞ்சு கார் கொடுத்துட்டாரு, ஒரு பங்களா சும்மா அடிச்சு விட்டது ஒரு கோபமாகி, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனு நான் எப்படி வேணாலும் கொண்டாடிக்கிறேன், உங்களுக்கு என்னய்யா வலிக்குது? இது அன்பு இல்லம்னு ஒரு ஒரு தொண்டு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி என்னென்னா ஒரு இருபத்தேழு குழந்தைகளை அவர் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கார்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா senior journalist Cheyyaru Balu sir தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
ரோபோ சங்கர் அவங்க வீட்டில் ஆடம்பரமாக நடந்த ஒரு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன். அதுக்கு வந்து நம்ம கூட நினச்சேன் அது ஆடம்பரம்னு எடுத்துக்க முடியாது. இங்கே நீங்கள் எப்படி வந்து விவேக் அவர்களுடைய இல்லத்தில் வந்து எங்கள் உறவினருக்குள்ளே நாங்கள் நடத்திக்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிலையோ, இங்கே ரோபோ சங்கர் அவர்கள் மகளுடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஒரு அதை வந்து ஒரு கொண்டாட்டமாக நடத்துகிறோம் நாங்கள். அவங்களும் பார்த்தீங்கன்னா யாரும் ஒரு பெரிய செலிப்ரிட்டி இதெல்லாம் கூப்பிடவே இல்லை வந்து. அதுதான் ரோபோ சங்கர் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தார் வந்து என்னென்னா, robo shankar indraja shankar அப்புறம் கார்த்திக்ன்ற மணமகன் இவங்களுடைய திருமணம் தான் நடந்திருக்கு. ஏறக்குறைய தாய் மாமனை தான் நான் கட்டிக்கிறேன் அப்படின்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க வந்து. அதுக்கு ரோபோ சங்கர் வந்து என்னது ஆயிரம் பவுண்டில் நகை போட்டுக்கிறாரு, அஞ்சு கார் கொடுத்துட்டாரு, ஒரு பங்களா சும்மா அடிச்சு விட்டது ஒரு கோபமாகி இப்படியாப்பட்ட ஒரு ஆடம்பரமாக தாம் தும்மான விழா, அப்புறம் மெகந்திக்கு ஒரு நாள், இதுக்கு ஒரு நாள். அப்புறம் அவர் என்ன ஒரு வீடியோ போட்டிருந்தார், ஐயா நான் கஷ்ட நிலையிலேருந்து வந்தவன், இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவ்வளோ இதுவாகிடுச்சு, இடையில் என் உடல்நலம் பாதிக்கப்பட்டு நான் உயிருக்கு போடாரு, என் குடும்பம் தான் என்னை காப்பாற்றுச்சு, என் கூடவே இருந்த என் மனைவியும் என் என்னுடைய குழந்தைகள் தான், அவங்க இல்லைன்னா நான் இன்றைக்கி வந்து நிற்க முடியாது, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனு நான் எப்படி வேணாலும் கொண்டாடிக்கிறேன், உங்களுக்கு என்னய்யா வலிக்குது? இதுதான் நியாயமான ஒரு விஷயம். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அது. அவர் வந்து ரோபோ சங்கர் யாரும் ஒரு மதுரையில் ரொம்ப ஒரு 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 விளிம்பு நிலையில் இருந்த ஒரு மனிதர். அவருக்கப்புறம் படிக்க முடியல. அப்புறம் அந்த நிகழ்ச்சியில் அந்த பாடி பில்டிங் போய், அதுவும் வந்து அந்த ஒரு ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கூட அவர்கிட்ட காசு இல்லாமல் மாநகராட்சியில் இருக்கிற அந்த உடற்பயிற்சி கூடத்தெல்லாம் போய் இது பண்ணி இந்த கல்லாக்கட்டெல்லாம் சுற்றி ஏற்றி இந்த மசில்ஸை வந்து டான்ஸ் ஆட வச்சு, அப்புறம் குறிப்பாக அந்த ஈயம் பூசுவாங்களே அதை உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிட்டு அது என்ன இருக்குது ஒரு கட்டத்தில் வந்து ரியாக்ஷன்லாம் இருக்குது. இப்படியா அவர் அந்த நிகழ்ச்சியில் அந்த தீப்பந்தத்தெல்லாம் எடுத்து இது பண்ணுறது, ஆடலும் பாடலுமான நிகழ்ச்சி. அப்போ இந்த நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, சங்கர் நீ வந்து இங்கே இருக்க வேண்டியது, இந்த ரோபோ மாரி நிற்பார் வந்து ரோபோ மாரி நடப்பார், அதுதான் அவர்கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷல் இது. நீ மெட்ராஸுக்கு போ, நீ வந்து சினிமாவில் பெரிய ஆளான. அப்போ இங்கே வந்த பிறகு தான் அவர் தெரியுதான் இவ்வளோ சீக்கிரம் உள்ளே விட மாட்டாங்கன்னு. அந்த சமயத்தில் தான் உலகநாயகன் கமலஹாசனுடைய பார்வையை மேலே பட்டுது. அவர் வந்து என்னை வந்து அப்படி தூக்கி கை தூக்கி விட்டார்.
ஏன்னா அவர் மாதிரியே நடிச்சுலாம் காமிப்பார் வந்து. அதுதான் எனக்கு வந்து ஒரு பெரிய லிஃப்ட்டு. அதை நான் பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிக்கிட்டதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தேன் அப்படின்னு. இந்த மேடையில் வந்து ரோபோ சங்கர் சில சமயங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் கொஞ்சம் துடுக்குதனமாக பேசுவார். அது என்னென்ன இந்த பத்திரிகையாளர் போய் அவர்கிட்ட வந்து ஒன்று இருக்குமோ, ஒரு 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 செலிப்ரிட்டி ஒரு இது ஒன்றா பத்திரிகையாளர்னால் அந்த டிஸ்டன்ஸ்லாம் இப்போ கிடையவே கிடையாது வந்து. அந்த உரிமையில் வந்து சில பேசுந்து, ஏன்னா அது கேள்வி நிறுத்துங்க, பிரியாணி ரெடி ஆகிடுச்சு கிளம்புங்க இப்படின்லாம் சொன்னதுக்கு அதுக்கு எதிராலாம் ட்ரோ இது பண்ணலாம் ஆரம்பித்தாங்க. அதுக்கெல்லாம் கூட ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தார் வந்து. அப்புறம் அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது கூட வந்து ஃபுல்லாக தண்ணி அடிக்கிறார், அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாருன்னு சொல்லியிருந்தார். அதெல்லாம் மீண்டு வந்தாச்சு. இப்போ வந்து ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா சங்கர் கார்த்திக் இவருடைய திருமணம் நடந்தது. அது அவங்களுடைய விருப்பம். நீங்கள் இவங்க கூட பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமாரை சரத்குமாரும் கூப்பிட்டு ஒரு பெரிய விருந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? முதல்ல அவங்க சைலண்ட்டாக உங்களை பார்க்க வரோன்னா சரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணலாம் தான் வந்திருக்காங்க. மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருன்னு கேட்டிருக்காங்க. யார்? அந்த கார்த்தி. அவருடைய அந்த சேவையை அவர் செய்யக்கூடிய செய்து கொண்டிருக்கிற அந்த செயலை பார்த்துட்டு நான் கேள்விப்பட்டு எனக்கே ரொம்ப வியப்பாகி போச்சு. என்னென்னா ஒரு இருபத்தேழு குழந்தைகளை அவர் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அன்பு இல்லம்னு ஒரு ஒரு தொண்டு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு இட்லி, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டிஃபனு, வயது முதிர்ந்தவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் யார் வேணாலும் வந்து இலவசமாக சாப்பிட்லாம். இதை தாண்டி இந்த குழந்தைகள் ஏன் அந்த குழந்தைகள் எப்படின்னா, ஒரு குழந்தைங்களை தத்தெடுக்கிறது, அவங்கள வளர்க்குறது, ஓரளவுக்கானவொடனே அவங்களுக்கு வந்து வழிகாட்டி அமைச்சிருது, படிக்க வச்சு. இப்போ வந்து ஒரு இருபத்தேழு குழந்தைகள் இருக்குது. அவங்களுடைய தாயார் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா யார், ரோபோ சங்கருடைய மாப்பிள்ளையோடைய அம்மா வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இவருக்கு வந்து நாங்கள் ரொம்ப நாள் பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தோம். பொண்ணு ஏன் தேடிக்கிட்டு இருந்தோம்னா, இவர் வந்து ரெண்டு இந்த இருபத்தேழு குழந்தைங்களை வந்து இவர் பார்த்துக்கிறாரு. வர பொண்ணு பார்த்துக்கணுன்னு என்ன அவசியமா? உங்களுக்கு நியாயமான ஒரு கேள்வி தானே வந்து. நீங்கள் அவங்க ஒரு குடும்பம் பண்ணிட்டா ஏங்க நமக்கு நாம் நீங்கள் நான் நம்ம குழந்தைங்க ஒரு வீடு கட்டுவோம், ஒரு வீடு இது பண்ணுவோம், ஒரு ஃப்ளாட் வாங்குவோம், நமக்குள்ளே இருப்போன்னு. இந்த இருபத்தி ஏழு பசங்களை நான் பார்த்துக்கணுமா, எனக்கு நான் தலையெடுத்தா அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமாக வரும். அதற்காக தான் இவ்வளோ நாள் நாங்கள் தள்ளி தள்ளி கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் உறவினர்லேயே இந்த இந்திராஜா சங்கர் ஒரு அற்புதமான ஒரு பெண் இருந்திருக்கிறார் அப்படின்னு அந்த வீடியோவில் அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவர் மகனை பார்த்து, அந்த பொண்ணு வந்து ஏதாவது கண் கசங்குது இதுன்னு தெரிஞ்சுதுன்னா உன்னை வந்து வெட்டிடுவேன் அப்படின்னு. அது ஒரு இதுவான உரையாடலாக இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதுதான் சொல்ல வர்றது. ரோபோ சங்கர் என்ன ஒரு இதுவான ஒரு விஷயமா சொல்லியிருந்தாருன்னா, ஐயா என் கல்யாணம் இது, நான் ரொம்ப சிரமப்பட்டு வந்தவன், இந்த நிலைமை அடைஞ்சாச்சு, என்னை வந்து ஒரு ஒரு ம சாவோட இதுவிலேருந்து என்னை மீட்டு கொண்டு வந்து என்னை காப்பாற்றி இன்றைக்கி ஒரு மனுஷனாக வச்சுருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தைகள் தான். அந்த குழந்தைக்கு ஒரு திருமணம் போது அதுக்கு நான் பண்ணாமல் என்ன பண்ண போகிறேன்? சம்பாரிச்சது யாருக்காக சம்பாதிக்கிறோம்? அது என்னுடைய சொந்த விருப்பம்.
நான் மெகந்தினா நடத்திக்கிறேன், ஆயிரம் பேரை கூப்பிட்றேன், மதுரைக்கு ஃப்ளைட்டில் கூட்டு போகிறேன், என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு எங்கேயா வலிக்குது அப்படின்ற ஒரு கேள்வி தான்
இன்னைக்கு சோஷியல் மீடியா தான் சார் ஒரு கேள்வியாக விமர்சனமாக வைக்கிறாங்க. கேள்வி தாண்டி அது ஒரு விமர்சனம் தான். என்னன்னா இன்னைக்கு வந்து கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணுறது ஓகே பண்ணலாம், பட் செலிபிரிட்டிஸ் கல்யாணம்னா ஏன் இவ்வளோ ஒரு ஆடம்பரம், ஏன் இவ்வளோ ஒரு செலவு? ஏன்னா அம்பானி கல்யாணத்துக்கே அவ்வளோ விமர்சனங்கள் வந்துச்சு, நம்மளே ஒரு நேர்காணலில் பேசியிருந்தோம். இப்போ இதுக்கும் இதே மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
சார். அவங்க கே அந்த கேள்விக்கு தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு. இது அவங்க விரும்புறதை பொறுத்து சார். இப்போ கோட்டீஸ்வரனாக இருப்பான், நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு மிகப்பெரிய கோட்டீஸ்வரனாக இருப்பான், கோயிலில் கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு வந்து டோக்கன் கொடுப்பான். இது நான் தவறாக சொல்லலை. நான் யார் பண்ணுவாங்கன்னா, ஒரு முடியாதவர்கள் திருமணம் கோவிலில் திருமணம் பண்ணிவிட்டு, இல்லைன்னா ஈவினிங் ரிசப்ஷன் வைப்பாங்க ஒரு ஹோட்டலில். இல்லைன்னா முடியாதவங்களாக இருந்தாங்கன்னா அந்த டிஃபன் ஒரு ஹோட்டலில் பேசிடுவாங்க. இப்போ வடபழனி இருக்கு, வடபழனி முருகன் கோயிலில் கல்யாணம் ஆகிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிறது ஏதாவது ஹோட்டல் கொஞ்சம் வசதியாக இருக்கும், சரவண பவன், இல்லைன்னா வந்து இந்த குரு பிரசாத்னு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும். அதில் அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, டோக்கன் கொடுத்து நானே அட்டன் பண்ணிக்கிறேன், மறக்காமல் சாப்பிட்டு போங்க. இது ஒரு கௌரவ குறைச்சலே கிடையாது. காலம் எப்படி மாறி போயிடுச்சு பாருங்க. நீங்கள் அப்போ கல்யாணத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வ வ வரவழைக்கணும் அவங்கள வந்து. நீங்கள் ரிசீவ் பண்ணலைன்னா கோச்சிப்பாங்க, என்னை வந்து சரியாக கூப்பிடல அப்படின்னு சொல்லி கோச்சிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுக்குற அளவுக்கு மாறி போயிடுச்சு. அதாவது அவருடைய மனசை பொறுத்து தான். அம்பானி வந்து பெரும் மில்லியனர், அவன் அவன் நடத்திட்டான் அப்படின்னா அந்த கல்யாணத்தில் வந்து பில்கேட்ஸ் வந்தார், அப்புறமா வந்து இவர் ஜோ பைடனுடைய மகள் வந்தாங்க அப்படின்னா அதில் ஒரு வியாபாரம் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச வேணாம், அது பேசிட்டு ஏற்கனவே. ரோபோ சங்கர் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய பிள்ளைக்காக, தன்னுடைய மாப்பிள்ளைக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக. இது லைஃப்பில் ஒரு முறை தானே வரும், இதை நம்ம வந்து கொண்டாட்டமாக பண்ணிட்டு போவோமே அப்படின்ற ஒரு மனநிலை தான் வந்து. இதில் வந்து தவறுனே சொல்ல முடியாது, அது அவரவருடைய விருப்பம். அதில் வந்து சாப்பாடு போட்டு அது எதுவுமே குப்பையில் எவ்வளோ வேஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கேட்கலாம். இந்த கல்யாணத்தில் இவ்வளோ சாப்பாடு போட்டாங்க, அதில் பாதி பேர் கூட சாப்பிடல, எத்துமே கீழே கொட்டினாங்க அப்படின்னா அது ஒரு விமர்சனம் பண்ணலாம். அவர்களுடைய திருமணத்தை விமர்சனம் பண்ணுவதற்கு நீங்கள் யார்? அது அவங்களுடைய விருப்பம். கோயிலெலாம் கல்யாணம் பண்ணிப்பாங்க, கோபுரத்துலாம் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அது அவங்களுடைய விருப்பம்.
இந்த சாப்பாடு அப்படின்னு வரும்போது தான் நான் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஆயிரம் கிலோவுக்கு கறி வாங்கணும், அதாவது சிக்கன் ஒரு நானூற்றம்பது கிலோ, மட்டன் முந்நூற்றம்பது கிலோ அப்படின்லாம் அந்த சமையல் பண்ணுற அந்த பர்சன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கும் கீழே வந்து கேள்விகள், அதாவது இவ்வளோ செலவு பண்ணி இது தேவையான இப்போ இது வந்து ஏதோ மிச்சமாயிருச்சு இவ்வளோ பண்ணி, ஏன்னா எப்பயுமே செலிப்ரிட்டிஸ் செலிப்ரிட்டிஸ் வீட்டில் வந்து இந்த மாதிரி கல்யாணங்கள்லாம் பண்ணும்போது சாப்பாடு மிச்சமாகும், அதெல்லாம் கொண்டு போய் கொட்ட தானே செய்வாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார். இந்த நேரத்தில் வந்து அவருடைய மாப்பிள்ளை கார்த்திக் அவர் வந்து அவர் செய்கிற அந்த ஒரு நல்ல செயலும் வந்து எனக்கு கட்டப்படுது. அதுதான்
எப்படியும் நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க, கொட்டிலாம் இருக்க மாட்டாங்க. அதே சமயம் வந்து இவ்வளோ கோ இவ்வளோ ஆடு வெட்டணும், இவ்வளோ கோழி இது பண்ணணும், இவ்வளோ பிரியாணி போட்டோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவங்களுடைய விருப்பம். அது வந்து அதே சமயம் வந்து நீங்கள் வந்து அதை திரும்ப சொல்கிறதுன்னா இந்த கேள்விக்கு எப்படி சுற்றினாலும் பதில் அதுதான் வருது. நம்ம ரோபோ சங்கருடைய இடத்துலேருந்து பேசும்போது என்னுடைய மகளுக்கு திருமணம், அதை நான் விமர்சையாக பண்ணுறேன், இதுவாக பண்ணுறேன், அதில் ஏதாவது கான்ட்ரவர்சி இருந்தது, யாராவது சாப்பிட வந்தாங்க, ரோபோ சங்கர் உட்காந்து பந்தியில் உட்காந்தவங்கள தர தரன்னு கையை பிடிச்சி இது மாதிரி வெளியே தள்ளினார் அப்படின்னா அது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது அவங்க குடும்ப விழா, குடும்ப ஒரு பர்சனல் விழா. அதில் எவ்வளோ பிரியாணி போட்டாங்க, என்ன குஸ்கா போட்டாங்க, அது அவங்களுடைய விருப்பம். அது அதை நான் விமர்சனம் பண்ணவே கூடாது, அது அது அவருடைய விருப்பம். அதை தாண்டி அவரோட அந்த அது அவருடைய மாப்பிள்ளை பண்ணுற அந்த சேவை இருக்குது பாருங்க, அதுதான் இப்போ வந்து பெரிய வைரல் ஆகிட்டு. என்ன இதுக்காக தான் பொண்ணு கொடுத்துருக்காரு அப்படின்னு போது பார்த்துங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஏஜ் டிஃப்ரெண்ட்லாம் கூட இருக்குது ரெண்டு பேருக்கும் வந்து. இவருக்கு ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு, அந்த பாப்பாவுக்கு அந்த இது கூட பிகிலில் தானே நடிச்சிருந்தேன்.
ஆமா.
ஆமாம், ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு வயசாக தான் இருக்கான். ஆனால் அந்த மனசு அந்த ஒத்த ஒரு விஷயம், தான் செய்கிற அந்த அந்த ஒரு தொண்டிற்கு, தான் செய்கிற அந்த சமூக சேவைக்கு ஒரு ஒத்து வரக்கூடிய அல்லது வந்து அதற்கு ஈடு ஈடு இணையாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு மணமகள் தேவை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் அந்த கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க இந்திரஜாவும்.
ஸோ அந்த வயதும் தாண்டி அந்த இது அவங்க சொந்தத்துக்குள்ளேயே பண்றாங்க, ரிலேட்டிவ். அதாவது கேள்விகள் விமர்சனங்கள் வந்ததுன்னா பெரிய வீட்டு பையனா இருப்பான், அவங்க ரிலேட்டிவ் வேற, அதனால தான் ரோபோ சங்கர் வந்து அந்த வயது இதெல்லாம் பார்க்காம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னும் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க சார்.
ஆமாம், அது என்ன வேணாலும் சொல்லிட்டு போவாங்க. சொல்லும்பொழுது வந்து என்ன வேணாலும் அதை வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இப்போ நாமளே பேசிகிட்டு இருக்கோன்னு வச்சுங்க, கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஒரு நூறு கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பேர் திட்ட தான் செய்வான். யார் அவங்கெல்லாம் வந்து எந்த முகம் தெரியும் வந்து அவங்களுக்கு என்ன இருக்குது, ஒரு ஐடியை வச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திட்டுறவங்க திட்டி மாட்டோம். இதுக்கெல்லாம் எதிர் எதிர் கருத்தாக வந்து ரோபோ சங்கர் தர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அதுக்கு எதுக்கு வீடியோ பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒவ்வொரு செலிப்ரிட்டியாக போய் அவங்கள வந்து ரஜினியை கமலெல்லாம் மீட் பண்ணி அந்த மணமக்களை வாழ்த்துலாம் இது பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சரத்குமார், ராதிகா சரத்குமார் வந்து இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்ட பிறகு தான் நான் உங்களுக்கு, நீங்கள் இவ்வளோ பேருக்கு வந்து சாப்பாடு போடுறீங்கல்ல, நான் உங்களுக்கு ஒரு ராஜ விருந்தை வைக்கிறேன்னு சொல்லி அது ஏற்பாடு பண்ணது தான். யார் கேட்டாலும் ஒரு மன நிகழ்ச்சியான ஒரு விஷயம் ஆகுது இல்லை. இன்றைக்கி ஒரு சார் ஒரு வீட்டில் வந்து ஒரு பத்து பேர் வச்சு பராமரிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஒரு இருபத்தி ஏழு குழந்தைகளை வச்சு பராமரிக்கிறது, ஒரு காலையில் ஒரு ஐநூறு இட்லி சுடுறது, மத்தியானம் வந்து ஒரு ரெண்டு அண்டாவில் சோ சோறாக்குறது, மத்தியானம் இவ்வளோ டிஃபன் செய்யுது, நைட்டு, இதெல்லாம் சாதாரண காரியம் கிடையாது. அது செய்கிறாருன்னா அதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு மணமகளாக தனக்கு ஒரு துணைவியாக ஒருத்தர் வேணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அது ரோபோ சங்கருடைய மகளாக இருக்கும்பொழுது அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும், அது விமர்சனம் பண்ணக்கூடாது.
உண்மையிலே சார். நேர்காணலோட இறுதி கேள்வி, அதாவது ஒரு திரைப்பிரபலத்தோட வீட்டில் ஒரு கல்யாணம் அப்படின்னாலே, அதுவும் மகள் பெண் அப்படின்னாலே அவங்க அதுக்கப்புறமா சினிமாக்குள்ளே வருவாங்களா, நடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. ரோபோ சங்கர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தார் அப்படிங்கிறது இப்போ ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா இந்திரஜா தொடர்ந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு ரோபோ சங்கர் அலோவ் பண்ணுவாங்களா சார்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக கண்டிப்பாக நீங்களும் ரோபோ சங்கரை பார்த்துருப்பீங்க, நிறைய தருணங்கள்லாம் இருந்திருக்கும் அல்லவா?
இல்லை இல்லை, இப்போ ரோபோ சங்கருக்கு அவர் அவர் வந்து மாப்பிள்ளை தானே.
ஸோ
இப்போ வந்து பொண்ணு வேறு இடத்துல கொடுத்துட்டார்ல. கார்த்திக்கும் இந்திராஜாவுக்குமான ஒரு விஷயமா தானே மாறுது. அது நடித்தா என்ன ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் இல்லை. நடிக்கிறது ஒன்றும் இது கிடையாது இல்லைங்களா. எனக்கு தெரிஞ்சு பிகிலுக்கு அப்புறம் அந்த பாப்பா எதுவும் பெருசாக ஒன்றும் நடிக்கலை வந்து. அது கூட அந்த கதையோடு ஒத்து போனேன். ஏன்னா ரியல் லைஃப்பில் என்னை உருவ கேலி பண்ணாங்க இந்த கதையிலும் அப்படின்னு இருக்குது. ரெண்டாவது விஜயண்ணா படம் அப்படின்றதுக்காக நான் வந்து அதை பண்ணேன்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க வந்து.
அதனால் தொடர்ந்து நடிக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறை குறைவு தான் நினைக்கிறேன். ஆமாம், அது நடித்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
பட் அந்த வாய்ப்புகள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பா பண்ணுவாங்க தானே சார்?
ஆ பண்ணுவாங்க. ஆமாம்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதாவது நல்ல ஒரு விஷயத்தை பற்றி பேசுனீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ம்.